வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 9/4/2024, சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகுகாலம் 3 மணி முதல் 4:30 வரை, குளிகை 12 மணி முதல் 1:30 வரை, யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:06, கரணம் 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று அதிகாலை 12:36 வரை அமாவாசை, பின்பு இரவு 10:27 வரை பிரதமை, பின்பு துதியை. நட்சத்திரம் இன்று காலை 8:33 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம் மகம். மேஷராசி நேயர்களே, யோசித்து செயல்படுவதன் மூலம் தேவையற்ற குழப்பங்கள் நீங்கும். புதுவிதமான அனுபவங்களும் மாற்றங்களும் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஆர்வமான நிலை ஏற்படும். மனதளவில் தன்னம்பிக்கை வந்து நீங்கும். ஆதாயங்கள் கிடைக்கும். துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி யோசித்து செயல்படவும். பரணி ஆர்வம் உண்டாகும். கிருத்திகை துணிச்சல் உருவாகும். ரிஷபராசி நேயர்களே, எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வளமான நிலை ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். குழந்தைகளின் மீது அக்கறை செலுத்துவது நல்லது. சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை உதவிகள் கிடைக்கும். ரோஹிணி கௌரவங்கள் மேலோங்கும். மிருகசிரீஷம் ஆதரவான நாள். மிதுன ராசி நேயர்களே, மேலதிகாரிகள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகி நிம்மதி கிடைக்கும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசிரீஷம் ஆதரவான நாள். திருவாதிரை நிம்மதி கிடைக்கும். புனர்பூசம் நினைத்தது நிறைவேறும். கடகராசி நேயர்களே, ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். நிம்மதியான முடிவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஆதரவான நிலை ஏற்படும். வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் லாபங்கள் கிடைக்கும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். பூசம் மாற்றங்கள் கிடைக்கும். ஆயில்யம் வருமானம் கூடும். சிம்ம ராசி நேயர்களை, பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். மேலதிகாரிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். தேகநலன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் நட்புகள் கிடைக்கும். பூரம் நெருக்கம் உண்டாகும். உத்திரம் வளமான நாள். கன்னிராசி நேயர்களே, முக்கிய விஷயங்களை முன்னின்று செயல்படுத்துவீர்கள். எதிலும் பொறுமையுடன் செயல்படவும்.
நிதானம் தேவை. உடன் பிறந்தவர்களின் மூலம் அலைச்சல்கள் அதிகமாகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். லாபங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திரம் பொறுமையுடன் செயல்படவும். ஹஸ்தம் அலைச்சல்கள் கூடும். சித்திரை நிதானம் தேவை. துலாம் ராசி நேயர்களே, பேச்சுக்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். அலைச்சல்களினால் நன்மையான நிலை உண்டாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். சாதகமான சூழ்நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் அதிகமாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை நல்ல முடிவுகள் கிடைக்கும். சுவாதி நெருக்கம் உண்டாகும். விசாகம் சந்தர்ப்பங்கள் ஏற்படும். விருச்சிகராசி நேயர்களே, பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் கூடும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் நிறைவேறும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். மகிழ்ச்சிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். விசாகம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். அனுஷம் சிக்கல்கள் தீரும். கேட்டை கௌரவங்கள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, பொருளாதாரத்தில் வளமான நிலை கிடைக்கும். திடீர் அலைச்சல்கள் உண்டாகும். பணியில் மேன்மையான நிலை ஏற்படும். அலைச்சல்களின் மூலம் லாபங்களும் அதிகமாகும். வாழ்க்கை பற்றிய முன்னேற்றம் கிடைக்கும். அலைச்சல்களினால் லாபங்கள் அதிகமாகி வெற்றிகளும் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் வளமான நாள். பூராடம் பேச்சுக்களை குறைக்கவும். உத்ராடம் நிதானம் தேவை. மகர ராசி நேயர்களே, தேகநலனில் மாற்றங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் நிறைவேறும். அனுகூலமான நிலை உருவாகும். இடமாற்றம் கிடைக்கும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் அதிகமாகும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் கௌரவமும் கிடைக்கும். கவலைகள் தீரும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் வளமான நாள். திருவோணம் ஆதரவுகள் கிடைக்கும். அவிட்டம் மேன்மைகள் ஏற்படும். கும்பராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பொருள் வரவுகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். ஆதரவான நிலை எதிலும் அமைய பெற்று ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்தவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் நிம்மதியான நாள்.
சதயம் தடைகள் விலகும். பூரட்டாதி ஆசைகள் பூர்த்தியாகும். மீனராசி நேயர்களே, வீட்டு விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை குறைத்து கொள்வது நல்லது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். எதிலும் முன்னேற்றங்கள் கிடைக்கும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அலைச்சல்கள் அதிகமாகும். வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். பொருள் வரவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி செலவுகள் ஏற்படும். உத்திரட்டாதி அலைச்சல்கள் கூடும். ரேவதி ஆர்வமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.